வெளிநாடு பயணம் முடித்து ஸ்டாலின் வந்தவுடன் செப்டம்பர் 15 உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவி அரங்கேறியிருக்கிறது. திமுக முப்பெரும் விழா என்பது 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதி என்னென்ன பணிகளை மேற்கொள்ளவிருக்கிறார் என்பதை அறிவிக்கும் விழாவாகத்தான் இருக்க போகிறது. தேர்தல் களம் என்பது ஸ்டாலினும் கலைஞரும் சந்தித்த தேர்தலாக இது இருக்காது. கலைஞரை விட ஸ்டாலின் டேஞ்சர், ஸ்டாலினை விட மோர் டேஞ்சர் உதயநிதி என்று அரசியல் வல்லுநர்கள் கணித்திருக்கிறார்கள். அதை வைத்துதான் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் உதயநிதியை எப்படி கையாளுவது என எடப்பாடியும் டெல்லி பாஜகவும் அண்ணாமலையும் விஜயும் திட்டமிட்டிருக்கிறார்கள். விஜயின் அரசியல் பிரவேசம் எந்த அளவிற்கு தமிழகத்தில் தாக்கம் ஏற்படும், அதை எப்படி கையாள்வதற்கான யுக்திகளுடன் நமக்கு நாமே 2.0 உதய் ஸ்டார்ட் பண்ண இருக்கிறார் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து விரிவாக இன்று காணலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழக அரசியல் களம் உதயநிதியை மையப்படுத்தி களமாறுகிறது. தமிழக அமைச்சரவை மாற்றம் இப்போ இருக்கும் அப்போ இருக்கும் என்றெல்லாம் கூறி வந்த நிலையில் செந்தில் பாலாஜியின் விடுதலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் தமிழக முதல்வர் தாம் அமெரிக்காவில் இருக்கும் பொழுது இங்கு ஏதேனும் மாற்றங்கள் செய்துவிட்டு போனால் உட்கட்சி பிரச்சனைகளோ அல்லது ஏதேனும் டெல்லியிலிருந்து சித்து விளையாட்டுகள் விளையாடி விடுவார்களோ என்ற ஐயத்தின் அடிப்படையில் திமுக அமைச்சரவையின் மாற்றம் ஒத்திவைக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி விஷயத்தில் விடாப்பிடியாக டெல்லி தலைமை இருக்கிறது. டெல்லியை செந்தில் பாலாஜியை பார்த்து அஞ்சி நடுங்குகிறது என்றே கூற வேண்டும். பாஜகவின் டெல்லி தலைவர்கள் முதல் கடைமட்ட தொண்டன் வரை செந்தில் பாலாஜி வெளியே வந்து அரசியல் செய்வதை விரும்பவில்லை. ஏனென்றால் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஆங்காங்கே டெபாசிட் வாங்கி கொண்டிருக்கும் நிலையில் அவர் அரசியல் களத்திற்கு வந்தால் டெபாசிட் கிடைப்பதே வாய்ப்பில்லை என பாஜகவினர் கருதுகின்றனர். ஆதலால் ஸ்டாலின் இனியும் செந்தில் பாலாஜியை வைத்து காத்திருக்க தயாராக இல்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. உதயநிதியை பொறுத்தவரை ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறார். ஆட்சி நிர்வாகம் மற்றும் கட்சி நிர்வாகம் இரண்டிலுமே ஒரு கார்ப்பரேட் யுகத்திற்கு தேர்ந்த அரசியல்வாதியாக நகர்வு செய்திருக்கிறார். அவரது முன்னெடுப்புகள் எல்லாம் எப்படி கலைஞரை விட டேஞ்சரானவர் ஸ்டாலின் என்று கூறுவார்களோ அதைவிட ஸ்டாலினை விட more dangerous fellow Udhayanidhi Stalin என அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் ஸ்டாலின் கூட்டணியினரையும் மற்றும் தோழமையுடையனும் அனைவரையும் அணுகுவார். ஆனால் உதயநிதியோ ஒருவரை சந்திப்பதற்கு முன்பே அவரை பற்றி முழு டேட்டா ஃபைலை எடுத்து வைத்துக்கொண்டு இவரிடம் பேசலாமா பேச வேண்டாமா, இவரது செயல் திட்டம் எப்படி இருக்கும் என கணித்து அவரை கையாளுகிறார். அதுவும் இல்லாமல் கலைஞரை போன்று தான் எடுத்து வைத்த வாதத்தில் உறுதியோடு இருக்கிறார். இப்பேற்பட்டவர் மீண்டும் திமுக ஆட்சிக்கு தலைமையேற்றால் இன்னும் 25 ஆண்டுகளுக்கு திமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது. ஸ்டாலின் தேர்வு கரெக்டாகத்தான் இருந்திருக்கிறது என்று அண்ணாமலை ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், அல்லது மற்ற கூட்டணி கட்சிகளாகட்டும் அனைத்துமே உதயநிதியின் வருகை 2026 சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் என்றுதான் களம் இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கலைஞர் மு. கருணாநிதி இருந்த பொழுது 2016 எலெக்ஷன் எப்படி ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் என்று கள நிலவரம் இருந்ததோ அதே போன்று இப்பொழுது ஸ்டாலின் தான் முதல்வர் வேட்பாளர், அதில் மாற்றமில்லை. ஆனால் கள யுக்திகளை வடிவமைப்பதில் உதயநிதி வெர்சஸ் அதர்ஸ் தான் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதனால் செப்டம்பர் 15ஆம் தேதி ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறார் உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவியை கொடுத்துவிட வேண்டும் என. ஏனென்றால் செப்டம்பர் 23 விஜயின் மாநாடு வருகிறது. அதற்கு பின் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்கினால் விஜயை பார்த்து பயந்து கொண்டு ஸ்டாலின் உதயநிதியை கொண்டு வந்திருக்கிறார் என்றெல்லாம் பேச்சுக்கள் வரும் என்பதற்காக டெல்லி தனது வெளிநாடு பயணம் முடித்து வந்தவுடன் தனது சட்டமன்ற தேர்தலுக்கான வேலையை உதயநிதி தலைமையில் ஆரம்பிக்க இருக்கிறார் ஸ்டாலின். அதன் முதல் படிதான் துணை முதல்வர் பதவியேற்பு. இரண்டாம் பணி நமக்கு நாமே 2.0வை உதயநிதி ஸ்டார்ட் செய்ய போகிறார். தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் உதயநிதியின் பயணம் அடுத்த 18 மாதங்களில் இருக்கும். காலையில் கட்சி நிர்வாகிகளை சந்திப்பது, மாலையில் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது என திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் செயலாக்கத்திற்கு முப்பெரு விழாவில் அறிவிப்புகள் வரும். திமுக முப்பெரு விழா என்பது 2026 தேர்தலில் திமுக என்ன பணிகளை செய்ய இருக்கிறது என்பதை அறிவிக்கும் விழாவாகத்தான் இருக்க போகிறது. இது ஒன்றும் பாராட்டு தெரிவிக்கும் மாநாடாகவும் விழாவாகவும் இருக்க போவதில்லை. 2026இல் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் என்ன எடுத்து வைக்கப் போகிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக இருக்க போகிறது. உதயநிதியை எப்படி கையாள்வது என எடப்பாடி தனியாக ட்ராக் வைத்திருக்கிறார். பாஜக தலைமையும் அண்ணாமலையும் தனியாக அவருக்கென்று திட்டமிட்டிருக்கிறார்கள். விஜயும் உதயநிதியை எப்படி பேச செய்யலாம் என்ற இருக்கிறார்கள். ஆக மொத்தம் தமிழக அரசியல் களம் உதயநிதியின் கையில் தான் 2026 தேர்தல் இருக்க போகிறது. ஏனென்றால் உதயநிதி பொறுத்தவரை ஸ்டாலினின் ஆளுமை திறனும் கலைஞரின் அறிவுத்திறனும் இரண்டும் கலந்து கட்சியையும் ஆட்சியும் வழிநடத்தக்கூடிய அளவிற்கு அவரை பண்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த சென்னை கார் ரேஸ் விழாவிலும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவியேற்ற இந்த குறுகிய காலத்தில் அவரது செயலாக்கமும் தென்பட்டு இருக்கிறது. அதை வைத்து அனைத்து கட்சியினரும் உதயநிதி எல்லாம் ஒரு ஆளே இல்லை என்று கூறினாலுமே கூட உள்ளுர பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் உதயநிதி என்றே கூற வேண்டும். ஏனென்றால் ஸ்டாலினை கணித்து அரசியல் செய்தவர்கள் உதயநிதியை கணிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அதனால் 2026 தேர்தல் களம் என்பது ஸ்டாலினை எதிர்த்து அரசியல் களத்தில் எதிரிகளே இல்லாத சூழ்நிலைதான் இருக்கிறது. ஆளாளுக்கு பிரித்து ஆள்வதனால் ஸ்டாலினுக்கான வாய்ப்புகள் பெருகி இருக்கிறது. ஆனால் தேர்தல் கள யுக்திகளை வடிவமைப்பதில் உதயநிதி வெர்சஸ் அதர்ஸ் என்றுதான் கள நிலவரம் மாற இருக்கிறது. இது குறித்து வரக்கூடிய தகவல்கள் அனைத்தையும் உடனுக்குடன் காண king 360யோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.